Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஜெபத்தை தான் நம்ம பண்ண போறோம். இது எல்லாருக்கும் தேவையான ஒரு ஜெபம். எல்லாரும் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. கெட்ட கனவுகளால ராத்திரியில திடீர்னு பயந்துகிட்டு விழித்தெழுந்து இது சம்பவிச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருக்கக்கூடியவர்கள் ஏராளம் உண்டு. அந்த கனவு வந்ததுக்கு அப்புறம் கூட ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அந்த கனவு பார்த்த அந்த காட்சிகள் மனதை போட்டு குழப்பிக்கிட்டு ஒரு நிம்மதி இல்லாம, ஒரு சந்தோஷம் இல்லாம, ஒரு சமாதானம் இல்லாத ஒரு சூழ்நிலையை உண்டாக்கி கொண்டிருக்கும். அதை எல்லாருமே வாழ்க்கையில பலமுறை அனுபவித்திருப்பீர்கள். அதுக்காகத்தான் இப்ப நாம ஜெபிக்க போகிறோம். அந்த கெட்ட கனவுகளை கட்டி தெய்வீக கனவுகளை கட்டவிழ்த்து நாம் ஜெபிக்க போகிறோம். அருமை தேவ பிள்ளைகளே, நீங்க தூங்குகிற போது தூக்கத்துல பயத்தை உண்டாக்கக்கூடிய, மரணம் சம்பவிக்கிறத போல, தோல்வி உண்டாகிறதை போல, அவமானப்படுத்தப்படுகிறதை போல, குழப்பங்கள் உண்டாகிறதை போல கெட்ட கனவுகளால் நீங்க தாக்கப்படுவது உண்டு. எக்ஸாம்பிளுக்கு சொல்றது அப்படின்னா, நீங்க ஒரு வாகனத்துல, அது காரா இருக்கலாம், பைக்கா இருக்கலாம், பஸ்ஸா இருக்கலாம், ஏதோ ஒரு வாகனத்துல கடந்து போயிட்டு இருக்கும்போது அந்த வாகனத்தினுடைய பிரேக் செயலிழந்து போய் கட்டுப்பாடு இல்லாம வண்டி போற மாதிரி, அது ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரி, பிரேக் டவுன் ஆகிற மாதிரி, இந்த மாதிரி எல்லாம் பலவிதமான கனவுகள் உங்களுக்கு ஒரு வேளை கடந்து வரலாம். அல்லது வெள்ளம் கடந்து போயிட்டு இருக்கு, தண்ணியில உங்களுடைய பொருட்கள் எல்லாம் அடிச்சு போயிருது, நீங்களும் தண்ணியில மூழ்கிற மாதிரி, இப்படியெல்லாம் சில கனவுகளை பார்க்கலாம். அல்லது ஒரு ஆழமான குழியிலேயோ, ஒரு பள்ளத்தாக்கு போன்ற இடத்துலையோ, அல்லது ஒரு புதைகுழியிலேயோ நீங்க சிக்கிக்கிட்ட மாதிரியான கனவுகள் கடந்து வரலாம். நீங்கள் எரிக்கப்படுவதை போலவோ, அல்லது நெருப்பினால் தாக்கப்படுறதை போலவோ, அல்லது உங்களுடைய வீடு உங்களுடைய பொருட்கள் எரிந்து போகிறத போலவோ, அல்லது நெருப்பு பிடிச்சு எங்கேயோ ஒன்று எரியற மாதிரியோ நீங்க சில காட்சிகளை நீங்க பார்க்க முடியும். அல்லது நீங்க துணிகளை இழந்து போனதை போல, உங்களுடைய கனவுல நிர்வாணமாய் நிற்பதை போல சில கனவுகள் கடந்து வரும். அல்லது நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்தித்திராத வேறு ஒரு உங்கள் கணவன் அல்லது மனைவி அல்லாத ஒருத்தரோட ஒரு உறவுல இருக்கிற மாதிரி உங்களுக்கு அந்த பாலியல் சம்பந்தமான கனவுகள் வரலாம். அல்லது பாம்பு மாதிரியான, நாய்கள் மாதிரியான, பூனைகள் மாதிரியான சில விலங்குகள் உங்களுடைய கனவுல உங்களை துரத்துறது மாதிரி, கடிக்கிறது மாதிரி, தாக்கிறது மாதிரி, இப்படிப்பட்ட கனவுகள் உங்களுக்கு வரலாம். அல்லது நீங்க அப்படியே ஒரு இலக்கே இல்லாம எங்கேயோ நீங்க அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருக்கிற மாதிரியான கனவு கனவுகள் உங்களுக்கு வரலாம். வாய்ப்புகளை இழந்து போனதை போல, முக்கிய தருணங்கள்ல எல்லாம் நீங்க பலமே இல்லாம இருக்கிறத போல, எக்ஸாம் எழுதுற மாதிரி, அதுல ஃபெயில் ஆயிட்ட மாதிரி, இப்படியெல்லாம் பல விதத்துல உங்களுக்கு கனவுகள் வரலாம். ஆனா சத்தியம் என்ன அப்படின்னா, கனவுகள்ல பிசாசு உங்களுக்கு ஒரு காட்சியை கொடுத்து அதை நம்ப வச்சு, அதை தியானிக்க வச்சு, அது மாதிரியான காரியங்களை உங்க வாழ்க்கையில நடப்பிக்கிறதுக்கு தான் அவன் உங்களுடைய நம்பிக்கையின் மூலமாக அவனுக்கு நீங்களே கதவை திறந்து கொடுக்க வேண்டும்னு சொல்லிதான் இப்படிப்பட்ட காட்சிகளை அவன் உண்டாக்குகிறான். ஏன்னா நீங்க கதவை திறந்து கொடுத்தாலொழிய அவன் உங்கள் வாழ்க்கையில நுழைந்து உங்கள் வாழ்க்கையில பிரச்சனைகளை உண்டாக்க முடியாது. இதுவும் வாழ்க்கையில சம்பவிக்க போகிறது அப்படின்னு சொல்லி உங்களை நம்ப வைக்கிறதுக்காக அதை அவன் காட்டுறான். நீங்க அதை நம்புகிற போது அல்லது விசுவாசிக்கிற போது பிசாசு உங்களுடைய வாழ்க்கையில நுழைந்து உங்களுக்கு பிரச்சனைகளை அவன் உண்டாக்க முடியும். நீங்க எப்பவும் தேவ பாதுகாப்புக்குள் தான் இருக்கிறீர்கள் அப்படிங்கிறத மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க நல்ல கனவு கண்டீங்களோ கெட்ட கனவு கண்டீங்களோ எல்லா நேரத்திலும் நீங்க தேவனுடைய வல்லமையுள்ள அந்த இரத்தத்தின் பாதுகாப்பிற்குள் தான் நீங்கள் இருக்கிறீர்கள் அப்படிங்கிறத ஒரு நாளும் நீங்க மறந்து போயிடாதீங்க. நீங்க கனவு கண்டதுக்காக உங்களை விட்டு ஆண்டவருடைய பாதுகாப்பு விலகி போகல, அல்லது ஆண்டவருடைய பாதுகாப்பு விலகி போனதுனால உங்களுக்கு அந்த கனவு வரல. இதை மட்டும் உங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. இஸ்ரவேலை காக்கிறவர் எப்பொழுதும் தூங்காமலும் உறங்காமலும் உங்க மேல தன்னுடைய கண்களை வைத்து அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். தன்னுடைய உள்ளங்கைகளில் உங்களை ஏந்தி சுமந்து தாங்கி தப்புவித்து வழி நடத்துகிற தேவன் தன்னுடைய உள்ளங்கையில் அவர் பொறித்து வைத்திருக்கிறார். அதனால நீங்க இதை குறித்தெல்லாம் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க அந்த கனவுகளாலேயோ அதன் அர்த்தங்களாலேயோ அதன் விளைவுகளாலேயோ நீங்க ஒருபோதும் பாதிக்கப்படுவது இல்லை அப்படின்னு சொல்லி மட்டும் நீங்க விசுவாசத்தோடு கூட இருங்க. சங்கீதத்தின் புத்தகம் நூத்தி இருபத்தி ஏழு மூணுல பாக்குறோம், அவரே தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நாம பாக்குறோம். தூக்கங்கிறது ஆண்டவரிடத்துல இருந்து வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய பரிசுங்க. பிசாசினுடைய பிளே கிரவுண்டு கிடையாது. அவன் ஒரு விளையாட்டு மைதானத்துல விளையாடுற மாதிரி உங்களுக்கு பலவித காட்சிகளை கொடுத்து அவன் தன்னுடைய காரியத்தை இயக்க முடியாது. நீங்க ஓய்வாய் நீங்க தூங்கி கொண்டிருக்கிற போது பரலோகம் உங்களிடத்துல பேசுவதற்காகவும் ஆண்டவருடைய திட்டங்களை வெளிப்படுத்துவதற்காகவும் ஆண்டவர் உங்களுடைய ஆத்துமாவை புதுப்பிக்கவும் விரும்புகிறார். அதற்காகத்தான் ஆண்டவர் உங்களுக்கு தன்னுடைய திட்டங்களையும் தன்னுடைய சித்தத்தையும் வெளிப்படுத்துவதற்காக உங்களுக்கு அவர் பரலோக கனவுகளை கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். உங்களுக்கு பரலோக கனவுகள் வர வேண்டுமே ஒழிய கெட்ட கனவுகள், கெட்ட சொப்பனங்கள் உங்கள் வாழ்க்கையில வரக்கூடாது. சிலுவையின் மூலம் இயேசு கிறிஸ்து ஏற்கனவே இருளின் சக்திகள் எல்லாவற்றையும் அழித்து போட்டு விட்டார். இப்படிப்பட்ட கனவுகளை கொண்டு வருகிறதற்கு பிசாசுக்கு எந்த விதமான முகாந்தரமும் இல்லை என்று சொல்லி நீங்கள் விசுவாசியுங்கள். கொலோசையரின் புத்தகம் ரெண்டு பதினைந்து சொல்லுகிறது, துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி அவைகளின் மேல் சிலுவையிலே இயேசு வெற்றி சிறந்தார் என்று சொல்லுகிறது. அவர் எல்லா துரைத்தனங்களையும் எல்லா அதிகாரங்களையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பதாகவே அவர் உரிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கினா அவர் அவனை நிராயுதபாணியாக்கி அந்த எல்லா விதமான அதிகாரங்கள் துரைத்தனங்களின் மேலும் எல்லா அசுத்த ஆவிகள் பிசாசின் வல்லமைகள் மேலும் சிலுவையிலே அவர் ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பதாகவே வெற்றி சிறந்து விட்டார். அதனால பிசாசு கெட்ட சொப்பனங்களை காட்டி உங்கள் வாழ்க்கையில தீமையை உண்டாக்க முடியாது. பிசாசையும் அவனுடைய சர்வ சேனையையும் ஏற்கனவே இயேசு நிராயுதபாணியாக்கி விட்டார். அதனால பிசாசு கொண்டு வரக்கூடிய எந்த கனவுக்கும் உங்க வாழ்க்கையின் மேல சட்டப்பூர்வமான உரிமையே கிடையாதுங்க. அவன் செயல்படுறதுக்கு எந்த விதமான சட்டப்பூர்வமான உரிமையும் கிடையாதுங்கும் போது, அவனுக்கு அதற்கான அதிகாரம் கிடையாது. அப்படிங்கும் போது உங்க வாழ்க்கையில அதை கொண்டு வருவதற்கு அவனுக்கு எந்த முகாந்திரமும் இல்லை. அப்ப நீங்க என்ன செய்றீங்க? நீங்க அப்படிப்பட்ட கனவுகள் வந்தாலும் அதை கட்டி அப்புறப்படுத்திட்டு நீங்க பாட்டுக்கு நிம்மதியா நீங்க உங்க நாட்களை நீங்க கடந்து போக முடியும். ஆசீர்வாதத்தின் பாதையில் நீங்கள் கடந்து போக முடியும். தேவ கிருபைக்குள் உங்களுடைய மனமும் உங்களுடைய ஒவ்வொரு இரவும் இயேசுவுக்கு சொந்தமாகவே இருக்கிறது என்பதை நீங்கள் விசுவாசியுங்கள். எப்பொழுதும் நீங்கள் தேவ கிருபைக்குள் தான் இருக்கிறீர்கள். உங்கள் சிந்தை, சித்தம், உணர்வுகள் எப்பொழுதும் அவருக்கு சொந்தமானதாய் இருக்கிறது. ஒவ்வொரு ராத்திரியும் ஒவ்வொரு தூக்க நேரமும் அவருக்கு சொந்தமானதாய் இருக்கிறதுங்கிறத மட்டும் நீங்க விசுவாசிங்க, அது போதும். மற்றபடி அந்த கனவு என்ன, அந்த கனவுக்கான அர்த்தம் என்ன, அது நடக்குமோ நடக்காதோ, இதையெல்லாம் குறித்து நீங்க ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. தேவைப்பட்டால் ஒவ்வொரு கனவுகள், அந்த கனவுகளுக்காக எப்படி ஜெபிப்பதுங்கிறத குறித்து நான் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அந்த அதுக்கான க வீடியோவை நான் போடுறேன். எனக்கு இப்படிப்பட்ட கனவுகள் வருகிறது, இதுக்காக ஜெபம் பண்ணணும், எப்படி ஜெபிக்கிறதுங்கிறதுக்கு ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லுங்க. அதற்கான ஒரு வீடியோவையும் நான் போடுகிறதற்கு நான் தயாராக இருக்கிறேன். ஒரு ஜெப வீடியோவை உங்களுக்காக நான் ஆயத்தப்படுத்தி நான் ஜெபித்து உங்களுக்காக அந்த வீடியோவை நான் கொடுக்கிறேன். விசுவாசம் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறதுங்க. லூக்கா பத்து பத்தொன்பது சொல்லுது, நீ உங்களுக்கு சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கிறதுக்கும் சத்துருவினுடைய சகல வல்லமையையும் மேற்கொள்றதுக்கும் ஆண்டவர் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அதனால ஒண்ணுமே உங்களை சேதப்படுத்த முடியாதுங்க. அதனால எதுக்குமே பயப்படாதீங்க. எந்த கனவுகள் வந்தாலும் சரி, நேர்லயே அசுத்தாவி உங்களுக்கு முன்னாடி வந்து நின்று உங்களை பயமுறுத்தினாலும் சரி, சிலர் என்னிடத்துல சொன்னது உண்டு, நான் என்ன எனக்கு ஜப குறிப்புகளை அனுப்பினது உண்டு. கண்ணை திறந்து பார்த்துட்டு இருக்கும் போதே பிசாசு அவங்க குடும்பத்துல ஏதோ ஒரு தீமை நடக்கிற மாதிரியோ, அவங்களுக்கு சில வியாதிகள் வர்ற மாதிரியோ, அவங்களுடைய குடும்பத்துல யாரையோ பிசாசு கொல்ற மாதிரியோ, இப்படியெல்லாம் கண்ணை திறந்து பார்த்துட்டு இருக்கும் போதே கனவுல பார்க்கிறதை போல தரிசனங்களில் நான் பார்க்கிறேன்னு சொல்லுகிறவர்கள் உண்டு. அப்படிப்பட்டவர்களுக்கும் நான் சொல்லுகிறேன், அவன் காட்டுகிற எந்த காட்சிகளும் உங்களை வேதனைப்படுத்த முடியாது. அது உங்கள் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது. ஏனென்றால் எல்லாவற்றையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பதாகவே சிலுவையிலே இயேசு கிறிஸ்து வெற்றி சிறந்து விட்டார். அதனால நீங்க ஆராய்ச்சியே பண்ண வேண்டாம். அதுக்கான அர்த்தம் என்ன, இதுக்கான அர்த்தம் என்ன, நல்லதுக்கு கர்த்தரிடத்திலிருந்து வருகிற சொப்பனங்களுக்கு நீங்க ஆராய்ச்சி பண்ணுங்க, தப்பில்ல. எதனால இந்த சொப்பனம் வந்தது, என்ன ஆண்டவர் என்னோடு சொல்ல விரும்புகிறார் அப்படின்ட்டு நீங்க ஆராய்ச்சி பண்ணுங்க போதும். கெட்டது எது வந்தாலும் அது பிசாசு. அவன் என்ன காரியத்தை உங்களுக்கு காட்டினாலும் அதனுடைய வெளிப்பாடு என்னவா இருக்கும் அப்படின்னா திருடுவதும் கொல்லுவதும் அழிப்பதுமாகத்தான் இருக்கும். அந்த இதை எப்படி இன்டர்பிரட் வேணாலும் பண்ணி பாருங்க. பிசாசினிடத்திலிருந்து வருகிற சொப்பனங்களுக்கு பலர் இன்டர்பிரேஷன்ஸ் போடுறாங்க. அந்த இன்டர்பிரேஷன்ஸ் எல்லாம் எதை மீன் பண்ணுது அப்படின்னா அவனுடைய பொய்யையும் புரட்டையும் அவனுடைய வஞ்சகத்தையும் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் நான் வருகிறேங்கிறதுக்கான அந்த அடையாளத்தையும் தான் காட்டுது. ஆனா அதுல நாம் ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நாம் ஆவி உலகத்தை ஆராய்ச்சி பண்ணுகிறவர்கள் அல்ல. நாம் பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகையையும் அவருடைய வெளிப்பாட்டையும் ஆராய்ச்சி செய்கிறவர்கள். அதனால அவனை நீங்க அப்பாலே இப்போ சாத்தானே என்று நீங்க கட்டளை கொடுத்துட்டு அதுக்கு இம்பார்ட்டன்ஸே கொடுக்காதீங்க. முக்கியத்துவம் நீங்க கொடுத்தீங்கன்னா அந்த கனவை குறித்து ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டு நீங்க முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா அதுவே அவனுக்கு ஒரு பெரிய குதூகலமாயிரும். ஏன்னா இவன் பயந்துட்டான், இந்த மகள் பயந்துட்டா, இவங்க வாழ்க்கையில என்னால் செயல்பட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயத்தின் கதவின் வழியாக அவன் உள்ளே வந்து உங்கள் வாழ்க்கையில சூழ்நிலைகளை கெடுத்து போட முடியும். நீங்கள் பார்த்த அந்த கனவை நிஜமாக்க முடியும். அதனால சொப்பனங்களை குறித்து நீங்க தீய சொப்பனங்கள், பிசாசினிடத்திலிருந்து வருகிற சொப்பனங்களை குறித்து எந்த கவலையும் படாமல் அதை அப்படியே ஜஸ்ட் இக்னோர் பண்ணிட்டு போயிடுங்க. கட்டி ஜெபம் பண்ணிட்டு அந்த ஜெபத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நீங்க எப்பெல்லாம் உங்களுக்கு கெட்ட கனவுகளை நீங்கள் பார்க்கிறதாக உணர்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் நீங்க இந்த ஜெபத்தை சில நாட்களுக்கு தொடர்ந்து செய்யுங்க. அல்லது அடிக்கடி எனக்கு இப்படிப்பட்ட தீய சொப்பனங்கள் வருது அப்படின்னா அடிக்கடி பிசாசு உங்களை நம்ப வைக்கவும் தாக்கவும் முயற்சிக்கிறான் அர்த்தம். அதனால நீங்க குறைஞ்சது ஒரு இருபத்தி ஒரு நாட்களாவது காலையும் இரவும் இந்த ஜெபத்தை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்கள். நீங்க வேதனையை சகித்து கொண்டிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க விசுவாசத்தினால் ஆதிக்கம் செலுத்துங்கள். உங்களுடைய இரவு நேரங்களில் சமாதானத்தை உங்களால் அறிவிக்க முடியும், அதை பிரகடனம் பண்ண முடியும், அதை அனுபவிக்க முடியும். ஒவ்வொரு கெட்ட சொப்பனமும் ஒரு பொய்ங்கிறத மட்டும் நீங்க விசுவாசியுங்கள். ஆனா ஒவ்வொரு தெய்வீக சொப்பனமும் உங்க வாழ்க்கையின் தீர்க்க தரிசன வரைபடமாக இருக்கிறது. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் என்ன செய்ய போகிறார் என்பதற்கான வரைபடமாக இருக்கிறது. தூக்கத்தில் கூட பரிசுத்த ஆவியானவர் உங்களுடைய கற்பனைகளை ஆளுகை செய்யக்கூடியவர். அவர் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியவர். அவர் உங்கள் வாழ்வின் எல்லா பகுதிகளையும் மறுசீரமைக்கக்கூடியவர். அதை பற்றினதான தரிசனங்களை, அதை குறித்ததான சொப்பனங்களை உங்களுக்கு கொடுத்து அவர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துகிற தேவன். அதனால நீங்க என்ன செய்யணும்னா, ஆண்டவரிடத்திலிருந்து வருகிற சொப்பனங்களை மட்டும் நீங்க ஆராய்ந்து பாருங்க. மத்ததையெல்லாம் இக்னோர் பண்ணி கட்டி ஜெபம் பண்ணி அப்புறப்படுத்திடுங்க. அப்பாலே போ சாத்தானேன்னு துரத்தி விட்டுருங்க, அவ்வளவுதான். இன்னைக்கு நீங்க நான் சொல்றதை நீங்க விசுவாசிங்க. நீங்க இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள ரத்தத்தினால் நீங்கள் ஒவ்வொரு செகண்டும் மூடப்பட்டிருக்கிறீர்கள். தூங்கும் போதும் நீங்கள் மூடப்பட்டிருக்கிறீர்கள். அதை நீங்க விசுவாசிங்க. நீங்க தூங்கும் போது கூட தேவ கிருபை உங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறதுங்கிறத விசுவாசிங்க. உங்க சொப்பனங்கள் பயத்தினால் அல்ல, ஆண்டவர் கொடுக்கிற வெளிப்பாட்டின் ஊற்றுக்களாக மாறுகிறதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். அதனால விசுவாசத்தில் அடியெடுத்து வைத்து தீர்க்க தரிசனமாய் இந்த நேரத்துல நாம ஜெபம் பண்ணலாம். பிசாசு கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு கனவையும் அதன் அர்த்தத்தையும் அதனுடைய விளைவுகள் எல்லாவற்றையும் நாம் கடிந்து கட்டி அப்புறப்படுத்த போகிறோம். உங்களுடைய இரவோடு இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு சாபத்தின் தொடர்புகளையும் நாம் உடைத்து நாம் ஜெபிக்க போகிறோம். சில கனவுகள் சாபத்தினால வந்துகிட்டே இருக்கும் தொடர்ந்து, அதையெல்லாம் உடைத்து நாம் ஜெபிக்க போகிறோம். எல்லா நைட் மேர்ஸும் உங்களை விட்டு மறைய போகிறதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். தேவ சமாதானத்தையும் தேவ பிரசன்னத்தையும் உங்கள் தூக்கத்தில் நாம் கட்டவிழ்த்து நாம் ஜெபிக்கலாம். ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்டு இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை அழுத்தி ஆல் கொடுத்துருங்க. அப்பதான் புதிய வல்லமையான ஜெபங்கள் மற்றும் வல்லமையான சத்தியங்கள் அடங்கின தேவ செய்திகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இப்ப நாம ஜெபிக்கலாம். என்னோடு கூட இணைந்து கொண்டு, என்னுடைய விசுவாசத்தோடு கூட இணைந்து கொண்டு ஜெபியுங்கள். இன்றைக்கு உங்களுக்கு அற்புதம் நடக்கிறது என்ற விசுவாசத்தோடு கூட நீங்கள் ஜெபியுங்கள். Thank you Lord. நன்றி ஆண்டவரே. பரலோக தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் நாங்கள் உமக்கு முன்பாக கடந்து வருகிறோம். அருமை பிள்ளைகளை மூடக்கூடிய உம்முடைய கிருபைக்காகவும் ஒவ்வொரு காலையிலும் ஆண்டவரே அருமை பிள்ளைகளை நீர் புதுப்பிக்கக்கூடிய உம்முடைய தயவுக்காகவும் நாங்கள் நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம். சங்கீதத்தின் புத்தகம் நூத்தி இருபத்தி ஏழு மூணின் படி ஆண்டவரே நீர் தமக்கு பிரியமான பிள்ளைகளுக்கு நீர் நித்திரையை அளிக்கிறீர். இவர்கள் உமக்கு அருமையான பிள்ளைகள் என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஆண்டவரே, உம்முடைய அருமை பிள்ளைகளாய் இவர்கள் இருக்கிறபடியினாலே, உமக்கு பிரியமான பிள்ளைகளாய் இருக்கிறபடியினாலே இவர்களுக்கு நீர் நல்ல நித்திரையை தருகிறீர். இன்று இரவு விசுவாசத்தினால் சங்கீதம் நூத்தி இருபத்தி ஏழு மூன்று வாக்குத்தத்தத்தை அருமை பிள்ளைகளோடு கூட நாங்கள் இணைந்து கொண்டு நாங்கள் சுதந்தரித்துக் கொள்ளுகிறோம். இயேசுவின் நாமத்தில் கெட்ட சொப்பனங்களால் தாக்குகிறதான ஒவ்வொரு அசுத்த ஆவியையும் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே நாங்கள் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறோம். எல்லா பயங்கள், பில்லி சூனியங்கள், சூழ்ச்சி மற்றும் குழப்பத்தின் தோல்வியின் ஆவிகளை நாங்கள் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறோம். அவற்றை பார்த்து நாங்கள் கட்டளை கொடுக்கிறோம். இப்பொழுதே வெளியேறு என்று நாங்கள் கட்டளை கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே அருமை பிள்ளைகளுடைய மனம், உணர்வுகள், அவர்களுடைய தூக்கத்தின் மீது எந்த அசுத்த ஆவிக்கும் எந்த அதிகாரமும் இல்லை. இப்பொழுது விலகு என்று சொல்லி நாங்கள் கட்டளை கொடுக்கிறோம். திரும்ப வராதே என்று சொல்லி நாங்கள் கட்டளை கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே என்னோடு கூட இணைந்து கொண்டு இப்பொழுது சத்தமாய் சொல்லுங்கள் பார்க்கலாம். என்னோடு கூட இணைந்து கொண்டு சத்தமாய் இப்ப சொல்லக்கூடியதை திருப்பி திருப்பி நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். இப்படிப்பட்ட எதிர்மறையான கனவுகளை தூக்கத்தில் கொண்டு வரும் ஆவிகளோடு தெரிந்தோ தெரியாமலோ செய்யப்பட்ட ஒவ்வொரு தீய உடன்படிக்கையையும் இயேசுவின் இரத்தத்தினாலும் இயேசுவின் நாமத்தினாலும் நான் ரத்து செய்கிறேன். திரும்ப இப்ப சொல்லுங்க பார்க்கலாம். இப்படிப்பட்ட எதிர்மறையான கெட்ட கனவுகளை தூக்கத்தில் கொண்டு வரும் ஆவிகளோடு தெரிந்தோ தெரியாமலோ செய்யப்பட்ட ஒவ்வொரு தீய உடன்படிக்கையையும் இயேசுவின் நாமத்தினாலும் இயேசுவின் இரத்தத்தினாலும் நான் ரத்து செய்கிறேன். கனவுகள் மூலம் விதைக்கப்பட்ட ஒவ்வொரு பயத்தின் விதையையும் இப்போது வேரோடு பிடுங்கி எடுக்கிறேன். கனவுகள் மூலம் விதைக்கப்பட்ட ஒவ்வொரு பயத்தின் விதையையும் இப்போது வேரோடு பிடுங்கி எடுக்கிறேன். என்னுடைய ஓய்வுக்கு எதிராக பேசப்படும் ஒவ்வொரு சாபமும் உடைக்கப்படுகிறது. என்னுடைய ஓய்வுக்கு எதிராக பேசப்படும் ஒவ்வொரு சாபமும் உடைக்கப்படுகிறது. ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவரே, இன்று எனக்கு விடுதலையின் வல்லமை கிடைக்கிறது. என் கனவுகளில் வேதனையை வெளியிட்ட இருளின் ஒவ்வொரு பலிபீடத்தையும் உமது அக்கினி சுட்டெரிக்கிறது. மீண்டும் மீண்டும் இரவு பயங்கரங்களை, நைட்மேர்ஸ, தோல்விகள் அல்லது அடக்குமுறையை கொண்டு வரும் ஒவ்வொரு தலைமுறை சாபமும் கிருபையின் புதிய உடன்படிக்கையின் கீழ் உடைக்கப்படும்படி நான் கட்டளை கொடுக்கிறேன். பரிசுத்த ஆவியானவரே, என் மனதையும் கற்பனை வளத்தையும் நிரப்ப நான் உம்மை அழைக்கிறேன். ஒவ்வொரு உருவத்தையும் ஒவ்வொரு நினைவையும் ஒவ்வொரு பயத்தையும் இயேசுவின் இரத்தத்தால் கழுவுவீராக. என் சொப்பனங்கள் தெய்வீக தொடர்புக்கான இடமாக மாறுகிறது. பயத்தை அல்ல, தீர்க்க தரிசன தரிசனங்கள், சொப்பனங்கள் மூலம் என்னோடு பேசுவீராக. இப்ப என்னோடு கூட இணைந்து கொண்டு விசுவாச அறிக்கை செய்யுங்க பார்க்கலாம். என் இரவுகள் தேவ பிரசன்னத்தால் நிரம்பியுள்ளன. என் இரவுகள் தேவ பிரசன்னத்தால் நிரம்பியுள்ளன. என் தூக்கம் கிறிஸ்துவுக்குள் இனிமையாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கிறது. என் தூக்கம் கிறிஸ்துவுக்குள் இனிமையாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கிறது.
சத்துரு அனுப்பிய ஒவ்வொரு கனவும் அனுப்புனரிடம் திரும்புகிறது. சத்துரு அனுப்பிய ஒவ்வொரு கனவும் அனுப்புனரிடம் திரும்புகிறது. என் ஆவிக்குரிய கண்களும் ஆவிக்குரிய செவிகளும், என் ஆவிக்குரிய கண்களும் ஆவிக்குரிய செவிகளும் பரலோக திட்டங்களை காண திறந்திருக்கின்றன. பரலோக திட்டங்களை காண திறந்திருக்கின்றன. ஆண்டவரே, நான் பரலோக சொப்பனங்களை காண்கிறேன். ஆண்டவரே, நான் பரலோக சொப்பனங்களை காண்கிறேன். என் வாழ்வின் நோக்கம், என் வாழ்வின் நோக்கம் தெய்வீக சுகம், தெய்வீக சுகம், செழிப்பு, செழிப்பு, சமாதானம், சமாதானம், வழி நடத்தப்படுதல், வழி நடத்தப்படுதல், திருப்புமுனை, திருப்புமுனை, வளமான எதிர்காலம், வளமான எதிர்காலம் பற்றிய சொப்பனங்களால் நிரப்பப்படுகிறேன், பற்றிய சொப்பனங்களால் நிரப்பப்படுகிறேன். உம்முடைய டைரக்ஷனை வெளிப்படுத்தக்கூடிய, உம்முடைய டைரக்ஷனை வெளிப்படுத்தக்கூடிய உம்முடைய வாக்குத்தத்தங்களை உறுதிப்படுத்தும், உம்முடைய வாக்குத்தத்தங்களை உறுதிப்படுத்தும் தீர்க்க தரிசன சொப்பனங்களையே நான் பெறுகிறேன். தீர்க்க தரிசன சொப்பனங்களையே நான் பெறுகிறேன். இப்பொழுது நான் தீர்க்க தரிசனமாய் உங்கள் மீது நான் பேசுகிறேன். ஒவ்வொரு தீய சொப்பனமும் அருமை பிள்ளைகள் கண் விழித்து எழுந்தவுடன் அதன் வல்லமையை இழக்கிறது என்று நான் சொல்லுகிறேன். அது அருமை பிள்ளைகளுடைய இயல்பு வாழ்க்கையை பாதிக்க முடியாது என்று நான் சொல்லுகிறேன். எந்த விளைவையும் உண்டாக்க முடியாது என்று நான் சொல்லுகிறேன். அது அருமை பிள்ளைகளுடைய உணர்வுகளை ஆள முடியாது என்று நான் சொல்லுகிறேன். அது அருமை பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பாதிக்கவோ, ஆசீர்வாதத்தை கெடுக்கவோ, தடுக்கவோ, தாமதப்படுத்தவோ, குடும்பத்தை அழிக்கவோ முடியாது, தொட முடியாது என்று நான் சொல்லுகிறேன். எங்கள் நல்ல பிதாவே, அருமை பிள்ளைகள் உம்முடைய கிருபையின் கீழ் வெற்றி வாழ்க்கை வாழ்கிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் சிலுவை அருமை பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு அசுத்தாவிக்கும் இடையில் வைக்கப்பட்டிருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள ரத்தம் அருமை பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே ஒவ்வொரு அசுத்த ஆவிகளுக்கும் இடையில் வைக்கப்பட்டிருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். விசேஷமாய் இவர்களுடைய அந்த சொப்பனங்களை காண்கிற, தரிசனங்களை காண்கிற அந்த ஆவிக்குரிய கண்கள் ஆண்டவரே, அந்த சிந்தை, சித்தம், உணர்வுகள் அனைத்தும் உம்முடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு புதுப்பிக்கப்படுகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். அப்படிப்பட்ட அசுத்த ஆவிகளுக்கும் இவர்களுக்கும் தொடர்பு இல்லை என்று நாங்கள் சொல்லுகிறோம். அருமை பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், மீட்கப்பட்டவர்கள், பாதுகாக்கப்பட்டவர்கள் என்று நான் பிரகடனம் செய்கிறேன். இப்போதே நான் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளின் மீதும் சமாதானத்தின் அபிஷேகத்தை நான் கட்டவிழ்க்கிறேன். அவர்களுடைய வீட்டில் உள்ள சூழ்நிலைகள் எல்லாம் மாறுகிறது என்று நான் சொல்லுகிறேன். தேவ தூதர்கள் அவர்களின் படுக்கைகளை சூழ்ந்து கொள்ளுகிறார்கள் என்று நான் சொல்லுகிறேன். பரிசுத்த ஆவியின் பிரசன்னம் அவர்களுடைய அறைகளை உம்முடைய பிரசன்னத்தினால் நிரப்புகிறது என்று நான் சொல்லுகிறேன். ஒவ்வொரு சாபமும் உடைக்கப்படுகிறது இயேசுவின் நாமத்தினாலே. பயத்தின் ஒவ்வொரு ஆவியும் கட்டப்பட்டு விட்டது. ஒவ்வொரு சொப்பனமும் ஒரு பரலோக தரிசனமாக மாற்றப்பட்டு விட்டது இயேசுவின் நாமத்தினாலே. தேவ கிருபை அருமை பிள்ளைகளுடைய தூக்கத்தின் மீது ஆளுகை எடுக்கிறது என்று நான் சொல்லுகிறேன். ஆண்டவரே, இன்று முதல் அருமை பிள்ளைகள் நிம்மதியாய் தூங்கி மகிழ்ச்சியோடு எழுந்திருக்கிறார்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். வெளிப்பாட்டின் கனவுகள் மூலமாக அருமை பிள்ளைகளோடு நீர் பேசுகிறதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய எல்லா மகிமையையும் எல்லா கனத்தையும் எல்லா புகழையும் உமக்கே நாங்கள் செலுத்துகிறோம். ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த ஜெபம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை கமெண்ட்ல நீங்க பதிவு பண்ணலாம். உங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். எங்களுக்காகவும் எங்கள் ஊழியத்திற்காகவும் திருச்சபை வளர்ச்சிக்காகவும் கூட நீங்களும் ஜெபியுங்கள். இந்த ஊழியம் உங்களுக்கு ஆசீர்வாதமான ஊழியம்னு நீங்க நினைச்சீங்கன்னா, உங்களுக்கு ஜெபத்தையும் கர்த்தருடைய வார்த்தையையும் வல்லமையையும் அபிஷேகத்தையும் விடுதலையையும் கொடுக்கிற ஊழியம்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இந்த ஊழியத்துல ஒரு பங்காளராக இணைந்து கொள்ளுங்கள். இணைந்து கொண்டு மாதம் தோறும் ஒரு காணிக்கையை விதைக்கிறேன் என்று தீர்மானியுங்கள். கட்டாயமாகியவும் அல்ல, விசனமாயும் அல்ல. அநேகர் அப்படி தீர்மானித்து தங்கள் தசம பாகங்களையும் காணிக்கைகளையும் விதைத்து ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எங்கள் ஊழிய பங்காளர்களுக்காக நாங்கள் தினமும் பலமுறை ஜெபிக்கிறோம். மாதம் தோறும் கடைசி வெள்ளிக்கிழமைகளில் தீர்க்க தரிசன ஆசீர்வாத கூட்டம்னு சொல்லி ஒரு கூட்டத்தை நாங்க ஜூம்ல நடத்துறோம். அந்த கூட்டத்துல ஏராளமானோர் கலந்து கொள்ளுகிறார்கள். அடுத்த மீட்டிங் எப்ப வரும்னு சொல்லிட்டு ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நீங்களும் உங்களுடைய பெயர்களை கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நம்பர்ல நீங்க பதிவு செய்து கொள்ளுங்கள். அந்த கடைசி வெள்ளிக்கிழமை வருகிற வெள்ளிக்கிழமை தான். அந்த வருகிற வெள்ளிக்கிழமையில இரவு ஏழு மணிக்கு நடக்கிற அந்த மீட்டிங்ல கலந்து கொள்ள நீங்க ரெஜிஸ்டர் பண்ணி கொள்ளுங்க. ஸ்கூல் ஆஃப் ப்ரேயர்னு சொல்லி ஒரு கோர்ஸ் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வகுப்புல கலந்து கொள்ள விரும்புகிறவர்கள் கொடுக்கப்பட்டுள்ள எண்ணுக்கு எண்ணுக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை கொடுத்திருக்கக்கூடிய எண்களுக்கு மெசேஜ் செய்யுங்க. தயவு செய்து கால் செய்ய வேண்டாம், கால் எடுப்பதற்கு ஆட்கள் இல்லை. மீண்டும் நாம் அடுத்து ஒரு ஜெப வீடியோ மூலமாக சந்திப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். God bless you.